வணக்கம். சருமத்தை பராமரிக்கிறதுக்கு இயற்கையான மூலிகைகளுக்கு முக்கிய பங்கு இருக்குது. அது வந்துட்டு நம்ம இன்றைக்கி பெண்கள் வீட்டிலேருந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான மூலிகைகள் இலைகளை வச்சுட்டு தான் தங்களோட அழகை பார்த்துக்கு பாதுகாத்துக்கிட்டாங்க. முக அழகுக்கும் சரும பாதுகாப்புக்கும் வேப்பிலை, குங்குமப்பூ, மஞ்சள், சந்தனம், துளசி, தயிர், முல்தானி மிட்டி, கடலை மாவு, தேன், பாஸ்பேத்து மாவு, நெல்லிக்காய் இந்த மாதிரி பொருட்களை தான் பயன்படுத்தினாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சருமத்தை பாதுகாக்கிறதோட சருமத்துக்கு தேவையான ஊட்டச்சத்தையும் கொடுக்குது. வேப்பிலை வந்து முக வளர் முக வறட்சியை போக்குறதுக்கு உதவி செய்யுது. வறண்ட சருமங்களை புதுப்பிக்கிறதுக்கு வேப்பிலை பவுடர் கொஞ்சம் எடுத்து அதோட திராட்சை சாறு கலந்து முகம் முழுவதும் பூசிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிஞ்சு குளிர்ந்த நீரில் முகத்தை கழுவணும் அப்படின்னா வறண்ட சருமம் இருக்கிறவங்களுக்கு ஒரு பளபளப்போட இருக்கும். அதாவது அவங்களுக்கு வந்து ரொம்பவுமே ட்ரையாக போய் போகாமல் இருக்கும். அதுபோல் முகப்பரு இருக்கிறவங்க வேப்பிலையை தண்ணீர் போட்டு கொதிக்க வச்சு அந்த நீரை நனைச்சி பரு மீது தடவி வந்தாலும் அந்த தண்ணியில் ஆவி பிடிச்சாலும் பருக்கள் வந்துட்டு சீக்கிரமே காணாமல் போயிடும். கொஞ்சம் பன்னீரில் குங்குமப்பூவை போட்டு நல்லா ஊற வச்சு அந்த தண்ணீரை முகத்தில் தடவி வந்துட்டாங்க தடவி வ வந்தாங்கன்னா கருமை குறைந்து சிகப்பளவு பெறும். அதே மாதிரி கரும்புள்ளிகள் மறையிறதுக்கு குங்குமப்பூவை பாலில் ஊற வச்சு பூசி வந்தாங்கன்னா கரும்புள்ளி காணாமல் போயிடும். அதே மாதிரி குங்குமப்பூவை பாலில் ஊற வச்சு அது கூட கொஞ்சம் சந்தனத்தூளையும் கலந்து குழச்சி முகத்தில் பூசிட்டு வந்தாங்கன்னா முகம் பளபளப்போட இருக்கும். அரைச்ச சந்தன விழுதோட நன்கு தூள் செய்யப்பட்ட பாதாம் பவுடர் கலந்து அது கூட பால் சேர்த்து முகம் அப்புறம் கைப்பகுதிகளில் பூசிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் சருமம் பளிச்சுன்னு இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற இந்த பொருட்களை நம்ம ரெகுலராக யூசிட்டு யூஸ் பண்ணிட்டு வந்தாவே நம்மளுக்கு ஸ்கின்ல நல்ல ஒரு மாற்றம் தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.